சூர்ப்பனகை என்னும் அரக்கி ராமாசிரமம் வந்துட்டு ராமனை பார்த்த உடனே அழகிலே மயங்கி போனாள். அழகில் தோய்ந்த அரக்கிங்கிறார் கம்பர் சொல்றச்சே பாருங்க. ராமனுடைய பேரழகிலே அவள் தோய்ந்து போனாள். அவளையே ரொம்ப அழகா காட்டுறா. அவளையே சொல்லும் போது அழகாக சொல்லுகிற பாசுரங்களும் உண்டு. சூர்பனகை இயல்பாகவே அழகு படைத்தவள், இது ஒரு கருத்து. இல்லை இல்லை, அவள் அரக்கிதான், ஊன்மல்கி மோடு பருத்தவள் தான், ரொம்ப பெரிய உருவத்தோடு இருக்கிற அரக்கி தான். ஆனா ராமனை கவருவதற்காக, ராமன் மனத்தை மயக்குவதற்காக அழகிய கோலம் கொண்டு வந்தாள் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. சூர்பனக நேர ராமனிடத்திலே வந்துட்டு, உன்னை பார்த்த உடனே எனக்கு ஆசை உண்டாகி போச்சு, நாம் இருவரும் சேர்ந்து வாழ்க்கை நடத்தினால் என்ன, குடும்பம் நடத்தினால் என்னன்னு கேட்டிருக்கா. ராமன் தன் மொத்த கதையும் அவளுக்கு சொல்லியிருக்கார். அன்னைக்கே சொன்னேனே, தன் வாயால தன் கதையெல்லாம் சூர்பனகைக்கு சொல்லியிருக்கார். அப்புறம் சொல்றார், நான் என் மனைவியோட வந்திருக்கேன், அதோ நிற்கிறாள் பார் அப்படின்னு காண்பிச்சிருக்கார். அதோ நிற்கிறாள் பார். பார்த்த உடனே என்ன இடுப்பையே காணுமே இவளுக்கு, இப்படி இருக்காளே இவள், ஒடிஞ்சு விழறா போலன்னா இருக்கா. ராமன் பார்த்தார். சாதாரணமா கவிகள் எல்லாம் ஒரு பெண்ணை வருணிக்க புகுந்தார்கள்னு சொன்னால் அப்ப என்ன, எப்படி புகழ்வார்கள்? அவள் இடையே இல்லாதவள், இடையா அப்படின்னு பாட்டெல்லாம் பாடுறாள் இல்லையோ. அப்ப இடையான்னு கேட்டா இடை இருக்கிறதா அப்படின்னா அது தேடும்படியான ஸ்தானத்துல இருக்கிறதுன்னு சொல்லிட்டால் அது கவிஞர்களுக்கு அத்தனை கொண்டாட்டமாம். ஒரு பெண்ணை நுண்ணிடையாள்னு வர்ணிப்பது தானே சிறந்தது. இவ சொல்றா நுண்ணிடையாளா இருப்பதே இவளுக்கு அசக்கியமா இருக்கான் சூர்பனகைக்கு. ஏன்னா இவ அரக்கி கூட்டத்துல இருந்து வந்திருக்கா. இவ சாதாரணமா எல்லாரையும் ரொம்ப பருமனாத்தான் பார்த்திருக்கா மொத்த பேரையும். அதனால இப்ப சீத்தையை பார்த்த உடனே இடுப்பே இல்லாதவளா இருக்காளே, இவகிட்ட என்ன இருக்குன்னு இவ்வளவு போய் இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு அவளுக்கு எண்ணம் தோன்றியதாம். வேடிக்கையா ஒரு கதை சொல்லுவா. ராவண வதம் ஆன பிற்பாடு ராமன் ஒரு அரியாசனத்திலே அமர்ந்திருக்கிறான். சீத்தை அங்கிருந்து ராமனோட சேருவதற்காக வருகிறாள். பின்னாடி வானரங்கள் மொத்த பேரும் நிற்கிறா. வானர பத்னிகளும் இருக்கிறார்கள். அத்தனை பேருடைய மனைவிமார்களும் வானரங்களுடைய மனைவிமார்களும் இருக்கிறார்கள். அந்த மனைவிமார்களுக்கெல்லாம் ரொம்ப நாளாவே ஒரு சந்தேகமாம், ஒரு பெண்ணுக்காக எத்தனை பெரிய யுத்தம் நடக்கிறதே, அப்படி என்ன அவள் சிறந்தவள்? ஒருத்திய ராவணன் அபகரித்து கொண்டு போய்விட்டான். நம்ம வீட்டுக்காராள்லாம் நம்ம குடும்ப குட்டியெல்லாம் கூட பாத்துக்கிறது இல்லை, ராம கைங்கரியத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். பெரிய பாலமெல்லாம் போட்டா அங்க போனா பல்லாயிரக்கணக்கான அரக்கர்களை வீழ்த்தினார்கள், ராவணனை முடித்தார்கள். அங்கேருந்து அந்த பெண்ணு திரும்ப வரான்னு சொன்னால் அப்படின்னா அவகிட்ட ஏதோ ஒன்று மற்ற யாரிடத்திலும் இல்லாத ஒன்று இருக்க வேண்டும். அப்படி என்ன அவள் அழகிலே சிறந்தவள்? சாதாரணமா பெண்கள்னால இந்த எதிர்பார்ப்பு இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல நிச்சயதார்த்தம் ஆயிருக்குன்னா கூட அந்த கல்யாண பிள்ளையை விட அதிக ஆர்வத்தை மற்ற பெண்கள்லாம் காட்டுவா. இந்த பெண்ணோட போட்டோ ஏதாவது இருக்கா, எப்படி இருக்கிறாள் பார்க்கலாமா, அந்த போட்டோ இருந்தா அனுப்பிச்சு வை அப்படின்னு சொல்லிடுவா. நிச்சயதார்த்தத்தை கூப்பிட்டுருவா, போயிருந்திருக்க மாட்டா, ஆனா படத்தை அனுப்புன்னுவா. கொஞ்சம் பார்க்கிறோம் நாங்களும் அந்த பெண் எப்படி இருக்கிறாள்னு நாங்களும் பார்க்கிறோம். ஏன்னா பெண்கள் அத்தனை சுலபமா இன்னொரு பெண்ணை அழகின்னு ஒத்துக்கொள்ளவே மாட்டார்களாம்.
அது என்ன பெருசா அழகி, அந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்கா, இதோட அழகெல்லாம் நாங்க பார்த்தாச்சு அப்படின்னு விடுவாளாம். அந்த மாதிரி இந்த வானர பெண்கள் எல்லாம் சீதையின் இடத்துல அப்படி என்ன சிறப்பு பார்த்து விட வேண்டும்னு காத்துட்டு இருந்தாலும், இவ்வளோ பெரிய யுத்தம் நடந்திருக்கே ஒருத்திக்காக அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சீதை வர வர பக்கத்திலே வந்து கொண்டிருக்கிறாள். எல்லாம் வாயை பிளந்துன்னு பார்த்துட்டு இருந்தாளாம் வானர பத்னிகள் எல்லாம். நிஜமாவே பேரழகிதான், இவளுக்காக ஒரு யுத்தம் என்ன 100 யுத்தம் போடலாம் போல் இருக்கே, அத்தனை அழகிலே சிறந்தவளாக இருக்கிறாளே அப்படின்னு. ஓ, நம்ம கணவர்கள்லாம் ஒன்றும் வியர்த்தமா போய் சண்டை போடலை, உபயோகமா தான் சண்டை போட்டிருக்கா, ராமனுக்காக இதை செய்தது சிறந்ததே அப்படின்னு பேசிட்டு இருந்தாளாம். சீதை பக்கத்துல வந்தா எல்லாம் இப்படி வாயை பொழந்துன்னு ரெண்டு கையை தாடையில வச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம் வானர பத்தினிகள்லாம். அவ வந்து பிரதட்சணம் பண்றதுக்கு இப்படி திரும்பி இப்படி போனா பாருங்க, அப்போ ஒரு வானர பத்னி சொன்னாலாம், என்ன பெருசா அழகிலே சிறந்தவள், வாலே இல்லை இவளுக்கு, ஒரு வாலே இல்லை, இவ போய் அழகிலே சிறந்தவளா, என்னமோ இவளுக்காக இத்தனை பெரிய சண்டை நடந்திருக்கா. அப்ப வானரங்கள்னு சொன்னா வால் இருந்தா தான் மதிக்கும், வால் இல்லைன்னு சொன்னா மதிக்காது. அதை போல அரக்கின்னு சொன்னா பருமனா இருந்தா தான் அழகு. ஒல்லியா ஒன் தொடியாள், கையில வளையல்கள்லாம் போட்டுண்டு, நுண்ணிடையாள், இடையே இல்லாதவளை போல ஒருத்தி ஒல்லியா சிறுத்த உருவத்தோட சிறுத்த தேகத்தோட ஒருத்தி இருக்கிறாள்னு சொன்னால் அதை அரக்கிகள் ஒப்புக்கொள்ளவே மாட்டார்களாம். அப்ப ராமன் சொல்றார், ஓ என் மனைவியை வந்து நீ கேலி பேசிட்டு இருக்கியா, இரு இரு கொஞ்சம் உன்னோட விளையாடுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றியே, நானாவது மனைவியோடு கூட வந்திருக்கிறேன், என் தம்பி தான் பாவ வாழ வேண்டிய வயசுல மனைவியெல்லாம் விட்டுட்டு என் கூட வந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கான், தனியாளா இருக்கான், அழகிலே என்னை விட சிறந்தவன், வேணும்னா அங்க போய் பாரு நீ அப்படின்னு அனுப்பிச்சுட்டார். பாவம் கையில ரோஜா பூ எடுத்துட்டு இவ இங்கேருந்து அங்க போயிட்டா. இவர் கொடுக்கணும்னு ஆசையோட வந்தவள் அங்க போய் சரி அவனை பார்ப்போம்னு பார்த்தா ராமனை மறந்துட்டானா. அவனை பார்த்துட்டு அவன் சொன்னது உண்மைதான், அங்க ஒரு தமையன்காரன் உட்காந்துருக்கானே அவன் சொன்னது உண்மைதான், அவனை விட இவன் பேரழகனா இருக்கான், நல்ல வேளை அவனே இங்க அனுப்பிச்சுட்டான், முதல்லயே நம்ம இங்க தான் வந்திருக்கணும் அப்படின்ட்டு லக்ஷ்மணா உன்னை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சு போச்சு, நான் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்தனம் செய்யலாமான்னு கேட்டா. லக்ஷ்மணனுக்கு புரிஞ்சு போச்சு, ஓ இது ஏதோ அண்ணா அங்கேருந்து இங்க அனுப்பிச்சிருக்கார் போல் இருக்கு அப்படின்னுட்டு நான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன் பார் அப்படின்னார். அவர் தெரியல, பருப்பு ஊற போட்டுருந்தாரா, இல்ல ரசம் பண்றதுக்காக புளியை கரைச்சி வச்சிருந்தாரா, இல்ல துணி துவைச்சிட்டு கையில துணியோட இருக்காரான்னு தெரியல. அவர் சொன்னார், வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், என்ன கல்யாணம் பண்ணிட்டியானா எங்க அண்ணாவுக்கும் மதனியாருக்கும் நீயும் இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும், அவரை கல்யாணம் பண்ணிட்டியானா உனக்கும் சேர்த்து அந்த வேலையெல்லாம் நான் செய்வேன், நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ. அவ ஒரு நிமிஷம் கூட எடுத்துக்கல, வேலையெல்லாம் நம்மளால செய்யவே முடியாது, என்னைக்கும் வேலை செஞ்சு பழக்கம் இருந்தா தானே வேலை செய்யறதுக்கு, அதெல்லாம் செய்யவே முடியாது. அந்த மாதிரி சூர்பனகைக்கு வேலையெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லை. அதனால பார்த்தா திரும்ப ராமன் இடத்துலயே போவோம், அவரிடத்துலயே போய் திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிப்போம்னுட்டு லக்ஷ்மணனை போய் கேட்டேன், ஏதோ வேலையெல்லாம் செய்யணுங்கிறா ரொம்ப கஷ்டமா இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ தான் ரொம்ப அழகா இருக்க, நான் போய் பார்த்துட்டு வந்தேன், ஆனால் நீ தான் அழகிலே சிறந்தவன், உன்னைத்தான் மணக்க வேண்டும்னு நான் ஆசை கொண்டிருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் பேசினாள். ரொம்ப சீத்தையை ரொம்ப நிந்திச்சு பேசின உடனே தான் பகவான் லக்ஷ்மணனை கூப்பிட்டார். ஒரே வார்த்தை தான் சொன்னார், இந்த மாதிரி அவமரியாதையாக பேசுகிற பெண்களுக்கு சாஸ்திரங்களிலே எவ்விதமான தண்டனை சொல்லப்பட்டிருக்கிறதோ லக்ஷ்மணா அதனை நிறைவேற்றிடுகன்னார்.
காதையும் மூக்கையும் அறிந்து விடுவாயின்லாம் அவர் சொல்லவே இல்லை. இதுக்கு என்ன தண்டனைன்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்குன்னு உனக்கு தெரியாதான்னு விட்டார். காதையும் மூக்கையும் அறிவதுன்னு அவன் தெரிஞ்சுட்டு இருந்தான். காதை மூக்க வெட்டுட்டான், அவன் ஓடியே போயிட்டான். நேர தன்னுடைய தமையனார் கரனிடத்திலே ஓடி போகிறாள். கரனிடத்துல போயிட்டு அவனை வெய்ய ஆரம்பிக்கிறாள். நீ ஒரு அண்ணான்னு பேரோட இருக்கியே, நீ என்ன அண்ணா, நீ ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ரக்ஷாபந்தனத்தன்னைக்கு கையில காப்பு கட்டினதோட சரி, வேற எதையும் நீ எனக்கு செய்யவே மாட்டேன் என்கிற. அதே போல இன்னொரு நோன்பு வச்சிருக்கா இல்லையா, ஒரு நோன்புக்கு கனு பிடியெல்லாம் வைக்கிறாள் இல்லையோ, அன்னைக்கு தமையனாருக்கு ரொம்ப விசேஷம், கூட பிறந்தவர்களுக்கு ரொம்ப ஏத்தம்ங்கிறா. அன்னைக்கு மட்டும் வந்து நல்லா பண்ணி கொடுக்கறதெல்லாம் சாப்பிட்டுட்டு போறையே, இப்போ பாரு ஒருத்தன் காது மூக்கெல்லாம் நல்லா வெட்டி அனுப்பிச்சிருக்கான், ஒரு பிரயோஜனம் இல்லை ஒன்னாலே அப்படின்னு சொல்றான். கரன் சொல்றாள். கரன் பார்த்தார், என்ன யார் செய்ததுன்னு கேட்கிறார். ரொம்ப அழகான ஒரு இடம் இது. யார் செய்தது? நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? ரெண்டு பேர் பொல்லாத பசங்க ரெண்டு வந்திருக்கு எங்கே இருந்தோ, கையில வில்லெல்லாம் வச்சுட்டு இருக்கு, பார்த்தா தபஸ்விகளை போல இருக்கா, ஆனா கையில வில்லு அம்பெல்லாம் வச்சுண்டு பெரிய வீரர்களை போலவும் தெரியுறா. ரொம்ப பொல்லாதவா மூர்க்கத்தனமா நடந்துக்கிறவளா இருக்கா. ஒரு பொம்பளை கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, இந்த மாதிரியான ஒரு பொறுக்கி பசங்களை போல இருக்கான்னு தானே வார்த்தை சொல்லணும். அவ சொன்னா என்ன தெரியுமா சொன்னா? தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ சீர கிருஷ்ணாஜினாம்பரௌ பலமூலாசினௌ தாந்தௌ தாபசௌ பிரம்மச்சாரிணௌ புத்திரௌ தசரதஸ்யேதௌ பிராதரௌ ராம லக்ஷ்மணௌ. ரெண்டு பேரை வந்திருக்காளோ இல்லையோ, எல்லாம் அதுக்கு சேர சொல்லி வச்சிருக்கா. தருணௌ ரூப சம்பன்னௌ, தருணௌ ரொம்ப இளமையோட இருக்கிறவாளா, ரொம்ப மென்மையானவாளா இருப்பா போல் இருக்கு, சின்ன பசங்களா இருக்கா. ரூப சம்பன்னௌ இப்படி பிடிச்சுட்டே சொல்றாளாம், இங்கேயும் ரத்தம் கொட்டுறது இங்கேயும் ரத்தம் கொட்டுறது, அந்த மாதிரி அழகால பார்க்கவே முடியாது. ரூப சம்பன்னௌ, அந்த சம்பத்து இருக்கே அழகுங்கிற செல்வம் அவர்களிடத்திலே தான் அது மிக்கு இருக்கிறது. ரூப சம்பன்னௌ சுகுமார், ரொம்ப மென்மையானவாப்பா. கரண் சொன்னான், ரொம்ப நல்லா தெரியுது, எத்தனை மென்மையானவான்னு எனக்கு தான் தெரியுதுன்னா. காதையும் மூக்கையும் வெட்டி அனுப்பிச்சவாளை கொடூரமானவான்னு சொல்றதை விட்டுட்டு ரொம்ப மென்மையானவா. தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரோ மகாபலௌ, சாதாரணமா நினைச்சு விடாதே, மென்மையானவாங்கிறதுக்குனாலே பலம் இல்லாதவான்னு நினைச்சுக்காதேன்னா. நன்னா தெரிஞ்சுருக்கேன், ஒன்னை அடக்க முடியாத நாங்களே சிரமப்பட்டு இருக்கோம், உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி அனுப்பிச்சிருக்கிறவா பலிஷ்டாள்னு எங்களுக்கு தெரியாதா, பலமோட இருக்கிறவான்னு தெரியாதா? புண்டரீக விஷாலாட்சௌ, பரமாத்மாவுக்கு இருக்கக்கூடிய இலக்கணங்களை ஒரு அரக்கி பேசுகிறாள். வால்மீகியினுடைய ஸ்டைல்னு ஒன்று இருக்கு, அவருடைய ஒரு பாணின்னு ஒன்று இருக்கு. என்னன்னா பரமாத்மாவினுடைய லட்சணங்களை பெண்களை கொண்டுதான் அவர் பேசவே வைப்பார். தாரையை கொண்டு பேச வைப்பார், சூர்பனகையை கொண்டு பேச வைப்பார், மந்தோதரியை கொண்டு பேச வைப்பார். அது என்னமோ தெரியல, அந்த பெண்கள் கதாபாத்திரங்களுக்கு அத்தனை ஏத்தத்தை வால்மீகி கொடுத்திருக்கார். ஆதி காவியத்திலேயே 69 இல்லை, கிட்டத்தட்ட 99% இடம் பெற்றவர்கள் பெண்கள். எங்கெங்கெல்லாம் பரமாத்மாவை, ராமனை பரமாத்மாவாக புகழ்கிற கட்டங்கள் எவ்வவைகள் உண்டோ அவ்வவ்விடங்களிலே பெண்களை கொண்டே நான் அதை வெளியிடுறேன்னு விட்டார். தாரையினுடைய அத்தனை ஆச்சரியமான ஸ்லோகங்கள் எல்லாம் இருக்கு. துவம் அப்பிரமேயச்ச துராசதச்சன்னு ஆரம்பிச்சு பெருமானை கொண்டாடுகிறாள். மந்தோதரி சொல்றா, தமச பரமோதாத்தா சங்கச்சக்கர கதாதரஹா, நீர்தான் பரமாத்மா வைகுண்டத்துல இருக்கிறவர் அப்படின்னு மந்தோதரி சொல்லுகிறாள். அதை போல சூர்பனகை புண்டரீக விஷாலாட்சௌ, ஏன்னா கப்பியாசம் புண்டரீகமேவ மக்ஷிணின்னு சொல்லுவார்கள். சாந்தோக்கிய உபனிஷத்து சொல்றது. யார் பரமாத்மா? அதுதான் ராமானுஜருக்கும் யாதவ பிரகாஷருக்கும் பிரச்சனை வந்த ஒரு விஷயமே அதுதானே. யாதவ பிரகாஷர் குரு, எண்ணெய் தேய்ச்சி விடுன்னார் ராமானுஜரை. எண்ணெய் தேய்ச்சி விட்டுன்னு இருக்கார். அப்ப பாடம் சொல்றார் அவர். அப்பெல்லாம் எப்ப மூடு இருக்கோ அப்ப பாடம் சொல்லிடுவா. இந்த மாதிரி காத்தால 9 மணிக்கு போனா 5 மணிக்கு வருதுங்கிற கதையெல்லாம் கிடையாது. எப்பப்பெல்லாம் ஆச்சாரியன் அவர் ஒரு சொல்ற ஒரு தன்மையோட இருக்காரோ அந்த ஆசை பொங்குறது பாருங்க, பசங்களா வாங்க சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவார். அந்த மாதிரி அப்ப திடீர்னு அவர் இன்னைக்கு வேதாந்த பாடம் எடுக்கிறேன் எல்லா பசங்களையும் கூப்பிடுங்கிறார். உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிட்டு இருக்கார் ராமானுஜாச்சாரியர். அத்தனை பேரும் வந்து உட்காந்துட்டா. இன்னைக்கு என்ன சொல்லணும்னா கப்பியாசமேவ முண்டரீகமக்ஷிணி, அதுதானே பகவானுடைய திருக்கண்கள் குரங்கினுடைய பிருஷ்டபாகத்தை போல சிவந்திருக்கிறதுன்னு விட்டார். குரங்கினுடைய பின்பகுதியை போலே சிவந்திருக்கும்படியான கண்களை உடையவன் விட்டார். அழ ஆரம்பிச்சுட்டார் ராமானுஜர். சுட சுட கண்ணீர் வந்து யாதவ பிரகாஷர் தொடையிலே விழுந்ததாம். அவருக்கு புரிஞ்சு போச்சு, எப்பவும் நான் எதனா சொன்னேன்னா இன்னொரு கருத்தை சொல்றதே இவனுக்கு வாடிக்கையா போச்சு, எனக்கு அவனுக்கும் ஒத்தே வரமாட்டேங்கிறது, இப்பவும் வேற ஏதோ அர்த்தம் வச்சுட்டு இருக்கான் போல் இருக்குன்னுட்டு ராமானுஜரே நீர் வேற ஏதாவது நினைச்சுட்டு இருக்கிறா மனசுலே அப்படின்னாராம். சுவாமி சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்க கூடாது, பகவானுடைய கண்களை வருணிப்பதற்கு இத்தனை ஹேயமான ஒரு உபமானம் தான் உமக்கு கிடைச்சதா? எத்தனை வசத்தியா கொண்டாடலாம். எப்படி கொண்டாட முடியும்? வாக்கியம் என்ன இருக்கோ அதுக்கு தானே பொருள் சொல்ல முடியும். யாதவ பிரகாஷர் கேட்டார், கபி ஆசம் புண்டரீகம் ஏவம் அக்ஷிணி. கபி ஆசம், கபினா குரங்கு, ஆசம்னா பின்பகுதி, அதனுடைய பின்பகுதி சிவந்திருக்கமா போலே கண்களை படைத்தவன், இப்படித்தானே அர்த்தம் பண்ண முடியும். ராமானுஜர் அர்த்தம் சொன்னார் பாருங்கோ. சரஸ்வதி தேவியே மயங்கி போய் கேட்டா இந்த அர்த்தத்தை. காஷ்மீரத்துக்கு போனார் ராமானுஜர். சரஸ்வதி தேவி எதிரிலே தோன்றினாளாம். நீர் அங்கே யாதவ பிரகாஷருக்கு சொன்ன அர்த்தத்தை அப்பவே நான் கேட்டுட்டேன். ஏன்னா இவர் அர்த்தம் சொன்னார்னா நாவில சரஸ்வதி இருந்தா தானே சொல்ல முடியும். இருந்தாலும் அவள் சொல்றா, நீர் அங்க சொன்ன அர்த்தம் ரொம்ப நன்னா இருந்தது, திரும்ப உம்மவாயால கேட்கணும்னு ஆசை நீர் சொல்லும்னார். என்ன அர்த்தம்னா, கப்பியாசம்ங்கிறத கபி ஆசம்னு பிரிச்சுக்க கூடாது. கபினா அப்படி பிரிச்சுக்கலாம், தப்பு இல்லை. கபினா குரங்குன்னு மட்டும் அர்த்தம் கொள்ளக்கூடாது. ரொம்ப அழகா அர்த்தம் சொல்றார். கபினா குரங்குன்னு அர்த்தம் உண்மைதான், கபினா குரங்கு மட்டும் அர்த்தம் இல்லை. கம்பிபதீதி கிரணைஹி இத்தியபி கபிஹி, கம்னா தண்ணீர், எத்தனை ஜலம் நிரம்பி இருந்தாலும் சூரிய கிரணங்கள் அதை வத்தடிச்சுடுறதோ இல்லையோ, உறிஞ்சுடுறதோ இல்லையோ. இப்போ கிணத்துல கூட பாருங்க, தண்ணீர் இருக்கிற இடத்துல பார்த்தா வெயில் காலம் வந்தா கொஞ்சம் அப்படியே தண்ணி இறங்கி போனா போல இருக்கும். திரும்பவும் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் ஐப்பசி மாசத்துக்கு அப்புறம் மழை பெஞ்சா தண்ணி மேலே வந்தா போல இருக்கு. அப்ப வெயில் காலம் வந்தா சூரிய கிரணங்கள் தண்ணீரை உறிஞ்சி விடுகின்றன.
கம்ன தண்ணீர், கம் என்கிற தண்ணீரை உரிகிறவனான சூரியன் கபி, அந்த சூரியனாலே அலர்த்தப்படுகிற தாமரை, அந்த தாமரை போன்ற கண்ணழகு படைத்தவன். இந்த அழகா எத்தனை அழகா அர்த்தம் சொல்லியிருக்கார் பாருங்க. நம்ம குரங்கனுடைய பிருஷ்டபாகத்தை வச்சுண்டா பகவானுடைய கண்களுடைய அழகை நிர்ணயிப்பது இப்படின்னு அர்த்தம் சொல்லியிருக்கார். அதைத்தான் இந்த இடத்துல புண்டரீக விஷாலாட்சௌ, ரெண்டு பேரும் எப்படி இருக்கான்னா தாமரை கண்களை படைத்தவர்களாக இருக்கிறார்கள். சீர கிருஷ்ணாஜினாம்பரௌ, ஒரு பகவார் ரங்குக்கா கப்படான்னுவா, காஷாய வஸ்திரம் இருக்கும் இல்லையோ, அந்த காஷாய வஸ்திரத்தோட காவி உடை தரித்தவர்களாக இருக்கிறார்கள். கிருஷ்ணாஜினாம்பரௌ, மாந்தோல் எல்லாம் கையில வச்சுட்டு இருக்கா, மாந்தோல் உடை உடுத்தியவர்களோ இல்ல மாந்தோலை கையில வச்சுட்டு சுத்துற ஆசிரமவாசிகளை போலே இருக்கிறார்கள். பலமூலாசினௌ, பழங்களையும் காய்கனிகளை எல்லாம் சாப்பிட்டு இருக்கா. தாந்தௌ, சாந்தி தாந்தி நற்குணங்கள்லாம் இருக்கு. திரும்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, காதையும் மூக்கையும் பிடிச்சுட்டே பேசுறா, ரத்தம் கொட்டின்னு இருக்கு. ரொம்ப சாந்தர்கள். உட்புல நடக்கம் வெளிப்புல நடக்கம் எல்லாம் அவர்களிடத்துல இருக்கிறது. பிரம்மச்சாரினோ, பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். தாபசௌ பிரம்மச்சாரினோ. புத்திரௌ தசரத சேதௌ, தசரதனுடைய இரு திருக்குமாரர்கள். பிராதரௌ சகோதரர்கள். ராம லக்ஷ்மணௌ, ராம லக்ஷ்மணர்கள் அப்படின்னு முடிச்சா. கரண் ஒரே கேள்விதான் கேட்டான், ரெண்டு பேர் வந்துட்டு உன் காதையும் மூக்கையும் இப்படி அறிஞ்சு உன்னை இப்படி ஒரு கோரமான ஒரு உருவத்தை அடையும்படி செய்து அனுப்பி இருக்கிறார்கள், அவர்களை போய் இத்தனை கொண்டாடின்னு இருக்கியேன்னு கேட்டான். அவளுக்கு கோபம் வந்துருத்தான். நான் வெஸ்ஸுன்னு இருக்கேன், நீ என்னமோ கொண்டாடின்னு இருக்கிறதா சொல்றியேன்னாலாம். நான் வெஸ்ஸுன்னு தான் இருக்கேன், அவனை ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தையில தானே வெஸ்ஸேன்னா. ரொம்ப நன்னா வெசியே, தருணோ ரூபசம்பன்னோ சுகுமாரோ மகாபலோ புண்டரீக விஷாலாட்சோ அவன் சொல்லி பார்க்கறான். இதெல்லாம் வெசவா அப்படின்றான். இங்கதான் ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள், பகவானை வையணும்னு நினைக்கிறவாளுக்கு கூட அவனை பார்த்துட்டா அதுவும் வாழ்த்துகளாத்தான் வெளியில வந்து விழுமா, வெய்யணும்னு முடியாதான். வெய்யர்தான் நினைச்சுண்டு இவ சொல்ற வார்த்தைகளும் கூட ஸ்தோத்திரங்களாகத்தான் அமைந்திருக்கும். அந்த அளவுக்கு சூர்பனகை கொண்டாடி பேசினா போலே ராமலக்ஷ்மணர்களுடைய அழகையோ குணங்களையோ இன்னொருத்தர் பிரிதொருவர் அத்தனை கொண்டாடி பேசலேங்கிறத திண்ணமாக சொல்லலாம். உடனே கரன் சொன்னான், நான் 14,000 பேரோடே போகிறேன், அவனை யுத்தத்துக்கு போய் அவனை அழைத்து என்ன செய்கிறேன் பார்னுட்டு போயிட்டான். போகச்சேவே அபசகுனங்கள்லாம் அவனுக்கு தெரிஞ்சுது. சரி, இந்த சகோதரியினால போறது போறது தான், திரும்ப வரதுங்கிறது இல்லைன்னு தான் தெரியறதுன்னு நினைச்சுட்டே தான் போனான். அங்கே போனான், பகவான் சித்தமாக இருந்தான். ஏற்கனவே அகஸ்தியரை பார்த்துட்டு வரச்சவே சொல்லிட்டு வந்திருக்காரோ இல்லையோ, கரண் முதலானவர்களை நிச்சயமாக முடிப்பேன்னு சொல்லிட்டு வந்திருக்கார். அதனால பகவான் சித்தமாக இருந்தான். லக்ஷ்மணனை பார்த்துட்டு சீதையை அழைத்து கொண்டு போய் ஒரு குகையிலே அவளை சௌக்கியமாக பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டார். தேவர்கள்லாம் மேல கூடிட்டாளாம். கதம் யுத்தம் பவிஷ்யதி, ஒரு ராமன் 14,000 அரக்கர்கள், ரொம்ப கோரமான யுத்தமா இருக்குமேன்னு வேடிக்கை பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்துட்டா. ராமன் தனி ஒரு வீரனாக, தோலாத தனி வீரன் அவனை கொண்டாடுவார்கள். ஜெய ஜெய மகாவீர மகாவீர தௌரேய, வேதாந்த தேசிகன் ரகுவீர கத்தியத்துல பகவானை மகாவீரனேன்னு கொண்டாடுகிறார். ராமனை போல ஒரு வீரன் உண்டா? கோதண்ட பாணி கையிலே வில்லை எடுத்தார்னு சொன்னால் அவர் எதிரிலே வந்து ஒருத்தர் நிற்பதென்பதுதான் முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆக அத்தனை பேரையும் அவர் அனாயாசமாக முடிக்கிறார்.
தூஷணாதி ராட்சசர்களை எல்லாம் முடிக்கிறார். திரிசிர வதம்ங்கிறது நடக்கிறது. கரனுடைய தேர் முதலிய சகலத்தையும் பங்கப்படுத்துகிறார். கரனும் ராமனும் பரஸ்பரம் வாதமெல்லாம் பண்றாளாம். நீ இப்படி செய்யலாமான்னு அவன் கேட்கறான். அவள் தான் வந்து வம்பிழுத்தாள்னு இவர் சொல்றார், ராமன் சொல்றார். ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வார்த்தை முற்றி போகிறது. அதுக்கு மேலே கரனை வதம் பண்ணி விடுகிறான் பெருமான். லக்ஷ்மணன் சீத்தையை அழைச்சிண்டு வராராம். ரொம்ப முக்கியமான இடம். சீத்தையை குகையிலேருந்து அழைச்சிண்டு வந்த உடனே தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிசஸ்வஜேன்னு ஒரு உயர்ந்த ஸ்லோகம். பெரியவாச்சான் பிள்ளை இந்த இடத்துல ஒரு அர்த்தம் சாதிக்கிறார் பாருங்கோ. ராமன் வெற்றியாளனாக இருக்கிறான். 14,000 பேரை கொல்றதுன்னா சாதாரணமான விஷயமா? மனைவி என்ன சொல்லுவள் பார்க்குறவா கிட்டலாம், எங்க ஆத்துக்கார் பேப்பர்லாம் வந்து பார்க்கலையா, டிவியெல்லாம் காண்பிச்சாள், 14,000 பேர் ஒரு தனி ஆள் என்னமா அடிச்சார் தெரியுமா? சகாயத்துக்கு இன்னொருத்தர் கூட கூட்டுக்கல, தன் தம்பியை கூட கூட்டுக்கலன்னா பாருங்களேன், அவர் என்னோட இருந்தார் பாவம். ஒரு ஆளா அத்தனை பேரையும் அடிச்சுட்டார். அவருடைய பராக்கிரமெல்லாம் இன்னொருத்தருக்கு வரவே வராது. எந்த மனைவியும் சொல்லிக் கொள்வாளோ இல்லையோ, கணவர் ஒன்று வசத்தியா செஞ்சுட்டார்னா மனைவியை கையால் பிடிக்க முடியுமா? தன்னால தான் நடந்ததுன்னு சொல்லி சொல்லுவா, இது என்னால தான் நடந்தது, இத்தனை பலம் எங்கே இருந்து வந்ததுன்னா. அது வேடிக்கையாக கதை சொல்லலாம். ஒரு அன்பர் இந்த இடத்துல ஏதோ ஒரு கட்டு போட்டுன்னு இருந்தார். நான் பார்த்து கேட்டேன், என்ன சுவாமி இங்கே என்னாச்சு, ஏன் கட்டு போட்டுன்னு இருக்கீர்னு. அவர் சொன்னார், என் ஆம்படையா விழுந்துட்டான்னார். நீ ஏன் இங்கே கட்டு போட்டுன்னு இருக்கீன்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார், அவ கீழே விழுந்துட்டான்னார். அவ விழுந்துட்டா உமக்கு ஏன் கட்டுன்னு? அது நான் சிரிச்சேனே அப்படின்னார். அதுக்கப்புறம் நடந்திருக்குது. அவ விழுந்ததை பார்த்துட்டு இவர் சிரிச்சிருக்கார். சிரிச்சதுக்கு உடனடியாக பரிசு கிடைச்சுடுத்து. அவ விழுந்தது கூட அத்தனை பெரிய கட்டு இல்லை, இவர் சிரிச்சதுக்கு அத்தனை பெரிய கட்டுன்னா. அப்ப எங்கிட்ட உத வாங்கி உத வாங்கி அவர் அத்தனை பெரிய பராக்கிரமசாலி ஆயிட்டார் போல் இருக்கு. நான் நித்தியம் வெசுண்டே இருந்தேன், புறப்பட்டு போனார், 14,000 பேரை முடிச்சுட்டு வந்துட்டார். அவருடைய வீரம் இன்னைக்கு தான் புரிஞ்சுது. பெரியவாச்சான் பிள்ளை அழகா எழுதினார், தம் திருஷ்டுவா, அவரை, தம் ராமனை, எதிரிகளை வெற்றி கொண்டு வந்திருப்பவனான ராமனை, திருஷ்டுவா அவனை பார்த்ததும், சத்ருஹந்தாரம் மகரிஷீணாம் சுகாவகம், இந்த பெரிய காரியத்தை 14,000 பேரை கொல்லுதல்ங்கிற பெரிய காரியத்தை ஏன் செய்திருக்கார்? மகரிஷிகளுக்கு சௌக்கியத்தை கொடுப்பதற்காக. மகரிஷிகளுக்கு அப்பதான் ஆனந்தம், அதை செய்திருக்கிறார். மகரிஷிகளுக்கு ஆனந்தத்தை விளைவிப்பவராக இருக்கிறார். பபூவ ஹிருஷ்டா வைதேகி, அதனாலே ஒரு பெரிய ஆனந்தத்தை சீத்தை அடைந்தாளாம். கணவர் இத்தனை பெரிய பராக்கிரம காரியத்தை பண்ணியிருக்காரோ இல்லையோ, வைதேகிங்கிற வார்த்தையை போட்டார் வால்மீகி. சீத்தைன்னு போட்டிருக்கலாம், அது என்ன வைதேகின்னு ஏன் போட்டார்னால், பெரியவாச்சாம்பிள்ளை எழுதினார், காட்டுக்கு ராமன் கிளம்புறச்சே உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டார். எத்தனையோ விஷயம் சொன்னார், சொல்லிட்டே போறார் அவர் பாட்டுக்கு. கேட்கறச்சா இந்த விஷயம் என்ன இருக்கு, இந்த விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டுட்டு இருக்கோம். எழுந்து போச்சே மொத்தத்தையும் திரட்டி கொஞ்சம் இந்த விஷயம்லாம் இன்னைக்கு கேட்டோன்னு புத்தியில கொண்டு வர முடியுமான்னு பார்த்தா எப்படி பிளாங்கா வந்தோமோ அது மாதிரி பிளாங்காவே தான் போயிட்டு இருப்போம். அதுதான் நடந்துட்டு இருக்கு இப்போ. அதனால அப்ப என்ன நடந்ததுன்னு இப்ப கேட்டா எங்களுக்கு என்ன தெரியும்? தெரியலையே. என்ன ராமன் காட்டுக்கு புறப்பட்டுச்சு என்னாச்சு? சீத்தையை அழைச்சிட்டு போமாட்டேன்னு சொன்னார். சீத்தை என்ன சொல்லிட்டா, நீ ஆணுடை உடுத்திய பெண்ணுன்னு ஒரு வார்த்தை சொன்னான். எங்க அப்பா பெரிய தப்பு காரியம் பண்ணிட்டார், ஒரு பெண்ணுக்கே பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கார் அப்படின்னு ராமனை பழித்து பேசினாள்.
இகழ்ந்து பேசினாள். இப்ப இந்த ஸ்லோகத்துல வைதேகின்னு வந்திருக்கு பாருங்க. விதேக தேசத்து அரசனுடைய புத்திரி, ஜனகருடைய புத்திரின்னு அர்த்தம். ஏன் இப்படி இந்த பதத்தை, இந்த சப்தத்தை இந்த இடத்துல அவர் போட்டிருக்கார், இந்த வாக்கியத்தை ஏன் போட்டிருக்கார் வால்மீகினால், ராமன் 14,000 பேரை கொன்னுட்டு வரத சீத்தை பார்த்தாள். இவனையா நாம ஸ்திரியம் புருஷ விக்கிரகம்னு சொன்னோம், இவனையா ஆண் தோல் உடுத்திய பெண்ணுன்னு நாம சொன்னோம். ஒரு ஆணால 14,000 பேரை கொல்ல முடியுமா? புருஷோத்தமனாலத்தான் முடியும். எவனை பெண் என்று நாம் சொன்னோமோ அவன் நிச்சயமாக பெண் அல்லன், அவன்தான் இருப்பதற்குள்ளேயே உயர்ந்த புருஷன். எங்க அப்பா வைதேகி தான் வைதேகி இல்லையோ, விதேக தேசத்து அரசர் தப்பு காரியம் பண்ணல, வசந்த காரியம் பண்ணியிருக்கார். ஒரு புருஷோத்தமனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்கார். இது நினைவுக்கு வந்ததாம் வால்மீகிக்கு. அதனாலதான் இருக்கிற வாக்கியத்தை எல்லாம் விட்டுட்டு வைதேகின்னு போட்டார். பெரியவாச்சான் பிள்ளையை விட்டு அந்த அர்த்தங்களை எல்லாம் நமக்கு சொல்ல வல்லவர் யார்? ஆச்சரியமா சொல்றார். ஏன் வைதேகின்னா, எங்க அப்பா நல்ல காரியம் பண்ணியிருக்கார் ராமா, அன்னைக்கு சொன்னதை மறந்துடும். ஸ்திரியம் புருஷ விக்கிரம்னு சொன்னேனே, அது ஏதோ அன்னைக்கு ஒரு நாள் சொன்னேன், அதுக்காக கோச்சுன்றுவீரான்னு இன்னைக்கு சொல்றேன். 14,000 பேர் அடிச்ச நீர்தான் உத்தமமான புருஷன், உம்மை போல ஒரு புருஷோத்தமனே கிடையாது அப்படின்னு ஓடி வந்து பெருமானை ஆலிங்கனம் செய்து கொண்டாள் பிராட்டி அப்படின்னு அந்த கதை இங்கே காட்டப்படுகிறது. அதற்கு மேலே அகம்பனன் நேத்துக்கே பார்த்துட்டோம். அவன் ஓடி போனா ராவணனிடத்துல சொல்றதுக்காக அவன் போகிறான். ராவணனுக்கு அத்தனையும் சொல்லப்பட்டது. சீத்தைன்னு ஒருத்தி இருக்கா, என்ன அழகு தெரியுமா? சூர்பனகையும் வந்து சொல்றா, எனக்கு காது மூக்கும் போச்சு அண்ணா, உனக்கு உசுரே போக வேண்டாமான்னு நினைச்சுட்டாளாம். இப்பதான் கரணை எல்லாம் முடிச்சுட்டு வந்தேன், அங்க போய் அழுதேன், அவன்லாம் போயிட்டான், இங்க வந்து ஏன் அழறேன்னா இப்ப நீ போடும், அதுக்காக அழுதுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுண்டு சீதைன்னு ஒருத்தி இருக்கிறாள். இங்க எத்தனையோ பேரை நீ கல்யாணம் பண்ணிட்டு என்னமோ சௌக்கியமா இருக்கிறதா நினைச்சுட்டு இருக்கியே, எவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமோ நீ அவளை விட்டு விட்டாய். போய் பாரு, பாத்தியானா நான் சொல்றது எதுவும் போய். அங்க சொல்றச்ச என்ன சொல்லிட்டு வந்திருக்கா சூர்பனக? இடுப்பே இல்லாதவளா இருக்கா, அழகில்லாதவளாக இருக்கிறாள், இவளோட குடும்பம் நடத்திட்டு இருக்கியான்னு கேட்டவள் ராமனிடத்துல அந்த பேச்சு பேசினாளா? இப்ப ராவணனிடத்துல வந்து என்ன சொல்றா? இந்த மூவுலகிலும் தேடினாலும் சீதைக்கு ஒப்பான ஒரு அழகி கிடைக்கவே மாட்டாள், அவளோட நீ இருந்தா தான் உனக்கு பெருமை அப்படின்னு வார்த்தை சொன்ன பிற்பாடு உடனே ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு நேர மாரீச்சனை போய் பார்த்தான் ராவணன். ராவணன் போய் நேர மாரீச்சனை பார்த்துட்டு நீதான் உதவி செய்ய வேண்டும்.